வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எனேபிள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து இது ஏன் நம்ம இப்போ மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான எனேபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி, இது வரைக்கும் நம்மளுக்கு மானிட்டேஷன் அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்மளுக்கு வரல. அதனால பார்த்திங்கன்னா அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் வேலிடிட்டி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப் ஜாயிண்ட் இது பார்த்திங்கன்னா dear lottery guessing 7.5 சேனல்ன்றது உங்களுக்கு dear lottery guessing சேனலில் இருக்கும். Kerala lottery guessing சேனல் கிடையாது, dear lottery guessing channel. Kerala lottery guessing சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். dear lottery guessing சேனலில் நீங்கள் dear lottery guessing சேனல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும் கண்டிப்பாக. அது ஜாயின் பட்டன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட்டு அப்படின்னு போட்டு 299 ரூபா இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அது கிஃப்ட்டு யாராச்சும் கொடுக்கணும்னு நினச்சா அந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் அது முன்னாடிலேருந்தே எனபிள் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பட்டனில் ரெண்டாவதாக கீழே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு போட்டு 799 ரூபா 799 அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட பிளான், ஓகேங்களா. இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி, ஓகேங்களா. இந்த ஆல் போர்டு கேசிங் வந்து 1 மந்த் வேலிடிட்டி. இது 799 ரூபா. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கேசிங் நம்ம கொடுக்குறோம். இது எந்தெந்த ஷோவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி, kl 3 மணி அதுவும் சேர்த்து நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். மொத்தம் 4 ஷோவுக்கும் சிங்கிள் நம்பர், அதாவது ஆல் போர்டில் கிடைக்கிற சிங்கிள் நம்பரை வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இப்போது 1 மணிக்கு வந்து இப்போ 1ஆம் நம்பர் கிடைக்குதுன்னா இப்படி 1ஆம் நம்பர் கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ 6 மணிக்கு ஒரு 2ஆம் நம்பரோ இல்லை 3ஆம் நம்பரோ கிடைக்கிது அப்படின்னா அப்படி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று 4ஆம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம். கேஎலுக்கு ஒரு 4ஆம் நம்பர் அப்படின்னு இந்த மாதிரி சிங்கிளில் உங்களுக்கு வந்து சிங்கிள் போர்டில் வந்து ஹால் போர்டுக்கு வந்து கிடைக்கிற நம்பரை வந்து இந்த மாதிரி கொடுத்துருவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோவாவோ இல்லை டெக்ஸாவோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி கொடுத்துருவேன் சிங்கிள் போர்டில். அப்படி நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இப்போ 1 மணிக்கு வந்து நான் இப்போ எனக்கு இந்த 1ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏ போர்டில் கிடைக்கிது அப்படின்னா ஏ போர்டு அப்படின்னு 1 PM போட்டு 1ஆம் நம்பர் ஆல் போர்டுன்னு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் அப்படின்னு நான் கொடுப்பேன். இது வந்து உங்களுக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏ போர்டுன்னு கொடுத்துருவேன், ஓகேங்களா. அதே மாதிரி எல்லா ஷோவுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கும் நம்மளுக்கு போர்டு வைஸாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா இந்த மாதிரியும் சில டைமில் நான் கொடுப்பேன். எல்லா நாளும் சொல்ல முடியாது. இந்த all board single number guessing மட்டும் டெய்லியும் கொடுத்துருவேன். அது இதில் தான் இந்த ஏபிசியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கிடைக்கிற நம்பரை வந்து எப்படியும் நம்ம ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். கிடைக்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லை எப்போ வேணாலும் நம்மளுக்கு இடையில இது வந்து நான் வந்து மொத்தமாக இந்த மாதிரி கொடுத்துருவேன். இடையிலையும் எனக்கு ஸ்ட்ராங்காக வேறு ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இது வந்து ஏபிசியில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரும் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நிறையா இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி எனக்கு ஒரு 2 ஷோவாச்சும் பாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து இந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து நான் 2 நாளாக சேனலில் சொல்லிக்கிருந்தேன், கெஸ்ஸிங் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் 6 மணிக்கும் நம்மளுக்கு 1ஆம் நம்பர் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே வந்து பாஸ் ஆயிருந்தது. அடுத்து கேஎலுக்கும் 8 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிருந்தது. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 ஷோ வந்து கரெக்டாக பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தோம். நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு நினச்சி இவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நான் எந்த ஒரு முயற்சியை எடுத்துகிட்ருக்கேன். வேணுன்றவங்க இது வந்து வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு வின்னிங் கிடைக்குன்றது நான் வந்து உறுதியாகவும் சொல்லலை. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற கண்டிப்பாக நம்பர்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதில் வின்னிங் சில நாள் கிடைக்கும், சில நாள் ஃபெயில் ஆகும். இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி இருக்குது உங்களுக்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரி, ஓகே நண்பா.
இப்போ பாருங்கள், 13/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 12/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit 3 digit lottery போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்துட்றாலாம் ஆகுதுன்பா. சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நானாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த
ஆப் டவுன்லோட் பண்ணி லிங்கை கிளிக் பண்ணி ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீ பாருங்கள், 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 7 1 6. இதில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்துருச்சுன்பா. 7 1 6க்கு ரெண்டு நம்பரும் போர்டு வைஸாக மாறி வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 6 1 அப்படின்றதுக்கு 1 6 அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் 6 1 அப்படின்றது வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து பிசி அப்படி வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 0 6லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்ததில் 6ஆம் நம்பர் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம 0 ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், 0 வந்து மிஸ் ஆகிடுச்சு. நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 நாள் இதோட வெற்றிகரமாக நம்மளுக்கு 1 மணிக்கு வந்து தொடர்ந்து 12வது நாள் இது வந்து வெற்றி கிடைக்குதுன்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து 12வது நாளாக இது வந்து ஆல் போர்டு தொடர்ந்து வெற்றி கிடச்சிட்ருக்குது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணியை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லி நம்ம கொடுக்குறோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெயினாகவே ஆல் போர்டு வந்து ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 1 6 2. இந்த 1 6 2க்கு பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மற்றது 6 2ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக மாறி வந்திருக்குன்பா. ரெண்டுமே பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்ததுனால 2 1 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இது வந்து 1 2 அப்படின்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கும். இதுவும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் கிடைக்கல நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் இதுலேயும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா 7 1 கிடச்சிருக்கு, நம்ம இங்கே 7 1 கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 1 6 கிடச்சிருக்கு, இங்கே 1 6 6 2 6 2 மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. ஓகே, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இதில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இதில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லி நம்ம கொடுக்குறோம். அதில் பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நான் எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா பிசியில் எதிர்பார்த்தேன், அது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்திருக்கு. இருந்தாலும் மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு 2 ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 8 மணிக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்மளுக்கு எந்த ஒரு நம்பரும் கிடைக்கலன்பா. 7 7 0 நம்மளுக்கு வந்து எந்த ஒரு நம்பரும் பாஸ் ஆகலை, எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம பார்த்திங்கன்னா டபுள்ஸில் வரும்னு எதிர்பார்த்த நம்பரில் 7ஆம் நம்பர் நம்மளுக்கு டபுள்ஸில் வரல, ஃபெயில் ஆயிடுச்சு. டபுள்ஸில் நம்ம நினச்ச நம்பர்லேருந்து எது நம்ம நம்பர் வரல, 7ஆம் நம்பர் வந்திருக்குது, டபுள்ஸில் வரல. நம்ம ஒரு 2 டபுள்ஸ் ஆச்சும் வரும் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி எதிர்பார்த்தது. ஒரு டபுள்ஸ் வந்துருச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் சம்மந்தமே இல்லாமல் வந்துருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. 1 6 அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது தான், வரல. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் நம்மளுக்கு 13/3/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 42, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 76, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 03. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், 47 46 40 43 70 73 60 63 27. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 4334 வரலாம், 2332ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 470 473 460 463 270 263. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 470 273. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 02 02லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். சிவப்பு கோடு பார்த்தீங்கன்னா அந்த சைடு போட்டது இந்த சைடு வந்துடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை, இப்போ போட்டது தான் அது. சரி ஓகே, இது வந்து சிவப்பு கோடு இல்லை, ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. 02லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். 02லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 470 அப்படின்றது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இந்த 70லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 4ஆம் நம்பர் 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு 2 நம்பராச்சும் வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து பாருங்கள், 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 65, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 48, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 12. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், 64 68 61 62 54 58 51 52 42. எனக்கு இந்த ஏபிபிசி ஏசியில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6886ன்னு வரலாம், 4224ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 641 642 681 682 541 582. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 682 582. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 64 64லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக படுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் 64. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 72, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 41, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 86. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், 74 71 78 76 48 46 18 16 24. எனக்கு இந்த பாக்ஸ் ஏபிபிசி ஏசியில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 7447ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 748 746 718 716 248 218 216.
அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பரில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 748 716. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 41 41லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக படுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். 4 1லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அளவு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு 3 ஷோக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 ஷோக்கும் நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர் பார்த்தீங்கன்னா 00774466 அப்படின்னு நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். 3 ஷோவுக்கும் சேர்த்து 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் இந்த 4 செட்டு. இதில் உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக படுதோ அதை உங்களுக்கு எந்த ஷோவில் டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குதுன்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.